மனித சமுதாயத்தில் கற்பு இருப்பது போல் விலங்குகளுக்கு இடையில் கற்பு உண்டா? உண்டு. விலங்குகளில் யானைகளிடம் மட்டுமே இந்த கற்பு இருக்கிறது. ஒரு ஆண் யானையும் ஒரு பெண் யானையும் கணவன் மனைவியாக வாழ ஆரம்பித்து விட்டால் அவை உயிரோடு இருக்கிற வரையில் வேலி தாண்டுவது இல்லை. பெண் யானை வேறு எந்த ஆண் யானையும் ஏறிட்டு பார்க்காது. அதேபோல் ஆண் யானையும் கட்டுப்பாடோடு தான் இருக்கும். ஆண் யானை ஏதாவது ஒரு காரணத்தால் இறந்து போய்விட்டால் விதவை பெண் யானைகள் இறக்கும் வரையில் கூட மற்ற யானைகளுடன் உறவு வைத்து கொள்ள விரும்புவதே இல்லை. ரவுடிகள் மாதிரி அலையும் சில வாலிப யானைகள் விதவை பெண் யானைகளை நெருங்கி பார்ப்பது உண்டு. இந்த விஷயம் வெளியே தெரியும் போது கூட்டத்தில் உள்ள வயது மூத்த யானை அந்த வாலிப யானைகளை கண்டிக்கும். அதையும் மீறி வாலிப யானை தன் வேலையை காட்டினால் மற்ற யானைகள் ஒன்று சேர்ந்து அதை தாக்க ஆரம்பிக்கும். காட்டின் மறு எல்லை வரைக்கும் துரத்தி அடிக்கும்.